அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். விதியை மதியால் வெல்லலாம் என்று ஒரு பழமொழி. பெரும்பாலும் இந்த பழமொழி அனைவருக்கும் தெரிந்ததுதான். அதாவது விதியை மதியால் வெல்லலாம். விதியை மதியால் வெல்லலாம் என்றால் அதன் பொருள் என்ன? விதியை புத்திசாலித்தனத்தால், அதாவது விதியை புத்திசாலித்தனத்தால் வெல்வது என்பதாகத்தான் நாம் கருதி கொண்டிருக்கிறோம். புத்திசாலித்தனத்தால் வெல்வது அல்ல அதன் பொருள். அதாவது ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 12 ராசிகளில் ஏதேனும் ஒரு லக்கணத்திற்கு கெடுபலன் தருவதாக ஒரு திசை நடந்தால் அது லக்கணத்திற்கு கெடுபலனை கொடுக்கும். அதை தடுக்க வேண்டும். அவ்வமைப்பு தான் அந்த கிரகம், அந்த கெடுபலன் தரும் கிரகம் சந்திரனுக்கு ஏதேனும் ஒரு கேந்திரத்தில் நின்றுவிட்டால் தன் கெடுபலனை சந்திரன் என்ற ராசிக்கு நற்பலனாக மாற்றித் தரும். அதனால் விதி என்கின்ற லக்கணத்தை மதி என்கின்ற சந்திரனால் நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அந்த கெடுபலன் நடக்காமல் தடுக்க முடியும். அந்த யோகம் அமையும். எனவேதான் சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கும் கிரகத்தால் லக்கணம் என்கின்ற விதிக்கு ஏற்படும் கெடுபலன் குறையும். இதைத்தான் இந்த பழமொழி வலியுறுத்துகின்றது. அதாவது விதியை மதியால் வெல்லலாம் என்று வலியுறுத்துகிறது. நிறைய பழமொழிகள் காலப்போக்கில் மருவி பொருள் திரிபுவாதமாக ஆகி உண்மையான பொருள்கள் மறைந்துவிட்டன. ஒவ்வொரு பழமொழிக்கும் உண்மையான காரணங்கள் காலப்போக்கில் மறைந்துவிட்டன. பேச்சு வழக்கிற்கு தகுந்தால் போல் பழமொழிகளை நாம் மாற்றி சிந்திக்கின்றோம். எனவே விதியை மதியால் வெல்லலாம் என்பதற்கு இதுதான் பொருள். புத்திசாலித்தனத்தால் வெல்வது என்பது பொருளல்ல. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.